Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் அரிசியில் நல்லா பஞ்சு போல் ஆப்பம் எப்படி சொல்லலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
அதுக்கு நான் காமிக்கிற மெஷரிங் கப்பில் ஒரு கா கப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் வந்து உளுந்து. கை கோபுரம் அளவுக்கு உள்ள வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கான அரிசி வந்து இந்த நான் காமிக்கிற அந்த அரைப்படியில் ஒன்றரை படி புழுங்கரிசி, அதே மாதிரி ஒன்றரை படி வந்து பச்சரிசி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து ரேஷன் ரைஸ் தான். நீங்கள் ஒன்லி வந்து பச்சரிசிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒன்லி வந்து நீங்கள் புழுங்கரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசியில் செய்கிறப்ப கொஞ்சம் சாஃப்ட்னஸ் பஞ்சு மாதிரி இருக்கும் ஆப்பம். ஸோ ரெண்டுமே வந்து நல்லா கழுவிட்டு நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நல்லா எல்லாத்தையும் அரு அரிசி வெந்தயம் வெந்தயத்தையும் உளுந்தையும் ஒன்றா போட்டு அரைக்கணும். அரிசியை தனியாக அரைச்சி ரெண்டுத்தையுமே கலந்து உப்பு போட்டு கலந்து வச்சுக்கோங்க. ஸோ மாவு நல்லா புளிக்கணும். ஸோ அதுக்கான தேங்காய் பால் நம்ம ரெடி பண்ணிடலாம். தேங்காய் தேங்காய் வந்து நல்லா முத்துன தேங்காவாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா பால் நிறைய கிடைக்கும். ஸோ நல்லா அடப்பான தேங்காவை எடுத்து நல்லா கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுக்கிறப்ப சுடு தண்ணி ஊற்றி பாலை வந்து எடுங்க. அப்போ தான் பால் நல்லா திக்காக இருக்கும். பாருங்கள், பால் எடுத்தாச்சு. ஸோ இதுக்கு தேவையான இது சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க, ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் வந்து நல்லா அடுப்பு சிம்மில் வச்சு நம்ம வந்து கொஞ்ச நேரம் கிண்ட போகிறோம். அந்த ஜீனி கரையிற அளவுக்கு நம்ம சூடு ஏறினா போதும், ரொம்ப சூடு ஏறக்கூடாது, அது பால் வந்து திரிஞ்சு போயிடும். ஸோ கரெக்டாக பார்த்து அதை இறக்கிடுங்க. இப்போ பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல் நல்லா சுட வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆப்ப சட்டி இருந்தாலும் ஆப்பம் வச்சுக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம வந்து ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஆப்பத்துக்கு கொஞ்சம் திக்காகவும் ஊற்றிக்கலாம், இல்லை முருகலாகவும் ஊற்றிக்கலாம், உங்களோட இஷ்டம். எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை. ஒரு இட்லி மூடி வச்சு மூடி போட்டு எடுத்துட்டிங்கன்னா பஞ்சு போல் ஆப்பம் ரெடி ஆயிரும். நான் சொன்ன டிப்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.